ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ வைரம் பட்டு சென்டரில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் லெனின் காட்டன். ஆமாங்க, இது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ரிச் டைப் காட்டனுங்க. பாருங்கள், பார்ட்ரு பாருங்கள், மேலேயும் கீழேயும் ஈவனாக வந்துடும். பார்த்துட்டு இருக்கிறது உடல் டிசைனு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் பல்லு பாருங்கள், பல்லு டிசைன் பாருங்கள். நல்ல ஒரு கிரே கலர், ஆஷ் கலரு சூப்பராக வந்திருக்கு. இதில் ப்ளவுஸ் பாருங்கள், காட்டுவாங்க. இதுதான் ப்ளவுஸு. காட்டன் சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்ட் லுக் வரும். லெனின் காட்டனுங்க. லெனின் காட்டனில் ஸ்பெஷல் ஐட்டம் தான் இப்போ நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடுங்க. சூப்பரான கலரு, நல்ல டபுள் ஷேடு. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்களா? பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கலரு. இது உடல் டிசைனு. பார்டர் பாருங்கள், நேவி ப்ளூ கலரில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பல்லு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன், ஆஷ் கலரில். இதான் பல்லு டிசைனு. ப்ளவுஸ் காட்டுங்கப்பா. இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு. பல்லு டிசைன் மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். பாருங்கள், இதில் இருக்க மற்ற கலெக்ஷன்ஸும் பார்க்கலாங்களா? இந்த லெனின் காட்டனுங்க இப்போது ஆஃபர் ப்ரைஸாக 799க்கே நாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் இருக்க மற்ற கலர்ஸையும் நான் காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் கலர்ஸ் உங்களுக்கு நம்ம ஸ்டாஃபு காட்டுவாங்க. பாருங்கள், ஆடி ஆஃபராக இந்த ஸ்பெஷலான லெனின் காட்டனை உங்களுக்கு 799க்கே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன் வெறும் 799க்கே. நன்றி.